மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே நீண்ட நாட்களமாக தொடர்ந்து பேசி வருகின்றேன். திருத்தணிக்கு அருகே அமைகின்ற அமைந்த பாதசனீஸ்வருடைய ஆலயத்துடைய வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் நீங்கள் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணது தான் ஒரு காரணமாக அமைகின்றது. அந்த வகையில் மாயன் மயனுடைய வளர்ச்சியும் சனீஸ்வரனுடைய ஆலயத்துடைய வளர்ச்சியும் அந்த புண்ணியம் சிம்மராசிக்கு முழுமையாக கிடைக்கிறது. தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு உண்டு. Simmam சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்திரம். என்னை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி கடந்து சென்று விட்டது, சனி பயிற்சி ஏற்கனவே கடந்து விட்டது, ராகு கேது பயிற்சி முழுமையான பலனை தந்தாலும் அனுபவிக்க முடியவில்லை. இத்தனை கிரகங்களுடைய பயிற்சியாக இருந்தாலும் கூட சோழி பிரசன்னத்தை பொறுத்தவரை இதற்கு காரணம் என்று பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால், ஒரு மனோ தைரியம் மனோ திடம் பெற வேண்டுமானால் ஒரு அற்புதமான கிரகம் செவ்வாய். அந்த வகையில் பார்க்கும்போது செவ்வாய் மட்டும் ஒருவனுக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் வருவாய்க்கு பஞ்சமே இல்லை. முருகனை தெய்வமாக கொண்டு மகா கணபதியை மூலமாக அந்த அங்கார பதவியை பெற்றவன் தான் செவ்வாய். மற்ற கிரகங்கள் தருகிற நன்மையை முழுமையாக நமக்கு பெறணும்னா அதுக்கு காரணம் செவ்வாய் தான். மற்ற கிரகனுடைய கெடுபலிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசமும் செவ்வாய் தான். எத்தனையோ காரகத்தன்மை, சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகத்தன்மை, இரத்த காரகன், பூமி காரகன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன், அரசு துறையினுடைய அங்கீகாரத்தை தரக்கூடிய ஒரு காரகத்தன்மை உடையவன், எல்லாம் அடுக்கிக் கொண்டே போகிடலாம். அத்தகைய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மே அவரை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எப்போ ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா மாலை ஒரு மூணு மணி அளவுக்குள்ள பார்த்தீங்கன்னா மீனராசியிலிருந்து அவர் மேஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிற ஒரு அருமையான காலகட்டம். மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட செவ்வாய் குறுகிய கால பயிற்சி ஒரு நாற்பது நாற்பத்தொரு நாட்கள் இருந்தாலும் கூட வாழ்வையே புரட்டி போட்டுவிடும். மாயன் மயலை இதை நான் தொடர்ந்து என்னை நேரில் சந்திப்பவர்கள் தான் செவ்வாயின் சிறப்பின் மூலமாக ஜாதகத்தை கணித்து சொன்னாலும் கூட நம்முடைய மாயன் மயில் இருக்கின்றவர்களுக்காகத்தான் தொடர்ந்து இந்த செவ்வாய் பயிற்சியை சொல்லி சொல்ல போகின்றேன். அந்த வகையில் சிம்ம ராசி, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி இந்த செவ்வாயின் சிறப்பு என்ன, எந்த விதமான மாற்றங்களை தரப்போகின்றார் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மகம் பூரம் உத்தரம் ஒன்றாம் பாதம்.
அதாவது ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையலுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி தான் சொல்வேன். ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்பதுக்கு அதிபதி. அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குறிப்பாக இந்த ரெண்டு கிரகங்கள் கெட்டு போகக்கூடாது. இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும் நலமாக இருந்து விட்டாலே நாம் கவலையே பட வேண்டாம். சிலர் வாழ்க்கையில் பணமழை கொட்டுது, சிலர் வாழ்க்கையில் நல்ல திருமண யோகம் கிட்டுது, நல்ல பிள்ளைகளால் பெருமை பேரும் புகழும் கிடைக்குது அப்படின்னா அது காரணம் இந்த ரெண்டு கிரகம் தான் காரணம். எத்தனையோ துன்பங்கள் வந்ததை கூட அவர் ஜெயிச்சுட்டு வந்துட்டாருப்பா. எப்போ அவர் சந்திக்காத துன்பமா துயரமா, ஆனாலும் அவர் எப்படி மீண்டு வந்தார் எனக்கு புரியவே இல்லையே என்றெல்லாம் சொல்லுகிறோம் அல்லவா. அதற்கு ஒரு சூட்சமம் யாருன்னா செவ்வாய் தான். ஒரு குடும்பம், அந்த குடும்பம் நிம்மதியாக வாழணும், குடும்பம் கெட்டு போகக்கூடாது, சந்தோஷம்னு ஒரு வார்த்தை அதை முழுமையாக நம்ம அடையலைன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதமான மாற்றத்தை தரக்கூடியவர். தேவகுருவாகிய குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு தான் சிறப்பு. ஆனால் களத்திரகாரகன் பார்த்தீங்கன்னா அவரும் செவ்வாயும் சிறப்பாக அமைந்து விட்டாலே வெற்றி வசப்படும். அந்த வகையில் ஒரே ஒரு வரி தானே சொல்ல போகிறேன். இந்த ஒரு வரி இந்த செவ்வாய் பேச்சில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோககாரகன் சொல்லுவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் யோககாரகன் செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கின்ற நேரம், இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம். அதாவது ஒரு நல்ல யோகம். ஒரு மனிதனை பார்த்தா கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலே இருந்துட்டு போயிடுவாங்க. நல்ல வீடு கட்டினாலும் அந்த வீட்டில் தங்க முடியாது. அரண்மனை மாதிரி வீடு இருந்தாலும் அவங்க அவுட் ஹவுஸில் தங்குற மாதிரி தான். நல்ல திருமண வாழ்வு அமைந்தாலும் பிரிந்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை. நல்ல பிள்ளைகள் இருந்தாலும் அவங்களால பெருமை இப்போ வாழ்கின்ற காலத்தில் வாழ்கின்ற காலத்தில் அவங்களால பெருமை பெறக்கூடிய சூழ்நிலை. இலை நிறைய சாப்பாடு, ஆனாலும் இலைக்கு முன்னாடி உட்காரும்போது சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை. இத்தனையும் அமைது இந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அத்தனையிலிருந்து ஒரு நல்ல மாற்றங்க. இனி தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரனோடு கூடிய செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தரப்போகின்றார். இன்னும் சொல்லப்போனால் வண்டி வாகனம் வாங்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, தேவகுரு என்று சொல்லக்கூடிய குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிகின்றது. அது அது ஒரு சிறப்பு தான். ஏன்னா இதுவரை குருவினுடைய முழுமையான நற்பலனை சிம்மராசிக்காரர்கள் பெற்றதே இல்லை. அப்படி எதுக்கு சொல்றேன்னா, கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல். ஒரு வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்றணும். அந்த வாக்கு தவறிய நிலையில இனி கவலையே படாதீங்க. குருவினுடைய பார்வை உங்க ராசியில பதிகிறது. எனவே தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியை நோக்கி நகரும். நல்ல ஒரு திருமண யோகம் அமையும். நல்ல மழலை செல்வம் கிடைக்கும். குழந்தைகளாலேயும் மற்றவர்களாலும் இருந்து வந்த உறவின் மூலம் இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டும். அதாவது தேவையில்லாத பழிபாவங்கள் வருகின்ற சூழ்நிலை இப்போ இருக்கு. கொஞ்சம் அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. தேவையில்லாதனால பாருங்க, தேவையில்லாத பழிபாவங்களுக்கு ஆட்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு ராகுவின் காரணமாக.
அந்த வகையில் பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாக மன ரீதியாக தவறான பாதையை செலுத்தாமல் பார்த்து கொள்வீர்களானால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்ற ராசியை விட சிம்ம ராசிக்கு ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். அது மட்டும் கிடையாது, குருவின் பார்வை கடைசி நேரத்தில் ஒரு காரியம் கை நழுவி போய்விட்டதே என்று கலங்கி நேரத்தில் குருவின் அருளால் ரெண்டு குருங்க அற்புதமாக தேவகுருவும் அசுரகுருவும் துணை இருப்பதனால செவ்வாயும் கூடி இருப்பதனால கடைசி நேரத்தில் கூட அந்த சந்தர்ப்பம் கை நழுவி விடுமோ என்று கலங்கி உங்களுக்கு கவலைப்படாதீங்க, அது உங்களுக்கு கிடைத்துவிடும். நினைத்த காரியம் நினைத்த நேரத்தில் கிடைக்கின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு குறிப்பாக சொல்ல போனோம்னா ராசிநாதன் சூரியன் சப்தமஸ்தானத்தை சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதம். அப்போ அந்த வகையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியன், அதாவது தந்தை வழியில் ஏதாவது பாதிப்புகள், அதாவது மன ரீதியாக உடல் ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய பிதுர் கடன் இருந்தால் அது செய்யுங்க. அதாவது காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய பாதிப்புல வம்ச வழின்னு சொல்லுவாங்க. அது தந்தை வழியில் வரக்கூடிய வம்ச வழிகள் நம்மளை உயர்த்தும், படு பாதாளத்தில் தள்ளிவிடும். அதனால் அதனால தான் சொன்னாங்க தந்தை வழி குலதெய்வம். தந்தை வழியில் வரக்கூடிய குலதெய்வம், தாய் வழி குலதெய்வத்தை விட தந்தை வழியில் வரக்கூடிய குலதெய்வ வழிபாடு இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய குலதெய்வத்தை தெரியலன்னா அதை தெரிவதற்கான முயற்சி இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நடக்கும். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு அருமையான சந்தர்ப்பம், அரசு துறையில் ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். தொட்டதெல்லாம் தொடங்குகின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரம் இரவு நேர பயணங்கள், அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு நெருங்கி பழகுவது, இதெல்லாம் ஒரு கடுமையான பாதிப்பை தந்துவிடும். கவனமாக இருங்க. உங்களுடைய ரகசியம்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு குரு என்னதான் தன்னுடைய சீடனுக்கு மந்திர வித்தையை கற்றுக் கொடுத்தாலும் தன் பாதுகாப்புக்குன்னு சிலதை வச்சுக்குவார். அந்த வகையில் உங்களுடைய அந்தரங்களை எல்லாம் ஆயிரம் தான் இந்த உயிர் தோழனாக இருந்தாலோ உறவாக இருந்தாலோ பங்கிட்டு கொள்ளாதீர்கள். அது பின்னால் பிரச்சனையை தரும். தவறான பழக்க வழக்கத்தின் காரணமாக இப்போ மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்தீங்களானால் எந்த பிரச்சனையும் இல்லை. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுங்கிற மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து தப்பித்து உங்களை காக்கின்ற சக்தி இந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டு. அதே நேரம் இந்த வய இந்த மாதம் இந்த மாதத்துக்கே ஒரு சிறப்பு. இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாதம் என்றே சொல்வேன். இந்த காலகட்டத்தில் தான் முருகனுடைய அவதார திருநாள் வைகாசி வைகாசி மாதம்னு சொல்லுவாங்க. இந்த வைகாசி ஒவ்வொரு மாதத்துக்கும் சிறப்பு உண்டு. ஆடி மாதம் பராசக்திக்கு அம்மனுக்கு உண்டு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை இந்த மாதம் சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்தில் முருகனுடைய அவதார திருநாள், முருகன் அவதாரம் செய்த ஒரு புண்ணிய திருநாள். அதே நேரம் சூரியன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு நல்ல நாளும் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செவ்வாய் பயிற்சி நடைபெறுவதனால முருகனுடைய அருளை முழுமையாக பெறுவதோடு குருவின் அருளும் நமக்கு கிடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. இது தெரிந்தோ தெரியாமலோ ஒரு மனிதனுடைய தொழிலில் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போனதுக்கு காரணம் பிதுர் தோஷம்தான். அந்த தோஷத்திலிருந்து விடுபட்டாலே போதும். என்னுடைய அனுபவங்க, ஒரு மேகத்தை பார்த்தா ஒரு கதிரவன் வருது அப்படின்னோடனே மேகம் என்ன பண்ணும், விலகிப்போம். மன ரீதியான ஒரு கவலையும் சரி துன்பமும் சரி மனித வாழ்விலை ஆட்டி படைக்கிறதா கவலையே படாதீர்கள். பித்ருக்காரகன் என்று கூடிய சூரியன் முருகனை வழிபட்ட இந்த நாளில் அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவதோ, அதே நேரத்தில் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளியில காலையிலிருந்து மாலை வரை உணவருந்தாமல் பால் மட்டும் அருந்தி முருகனுடைய நாமத்தை சொல்லலாம். முருகா என்றோ கந்தா என்றோ கடம்பா என்றோ வேலா என்று அவன் நாமத்தை சொல்வதோடு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இவற்றை படித்து வருவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். என்னை பொறுத்தவரை சிம்மராசிக்கு இந்த, அதாவது மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு நல்ல முன்னேற்றத்தை மன ரீதியாக உடல் ரீதியாக தருவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தரும்.